தமிழகத்தை வில்லாக மாற்றி தர்மத்தை நாம் காப்பாற்றினால் தர்மம் நம்மை காப்பாற்றும் என்று முழங்கிய வீரத்துறவி ராமகோபாலன்ஜி ஐயா அவர்களின் பொற்பாதங்களை வணங்கி, இன்று தமிழ்நாட்டில் தமிழகத்துக்கு ஆபத்து, குறைந்து வரும் இந்து ஜனத்தொகை என்ற தலைப்பில் இந்து முன்னணி பேரியக்கமானது மாபெரும் விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. கோவை வடக்கு மாவட்டம் சார்பாக தலைமையேற்றிருக்கும் பாலாஜி அவர்களுக்கும் தியாகிஜி அவர்களுக்கும் எழுச்சியுரை ஆற்ற வந்த எச் ராஜாஜி அவர்களையும் பெரியவர்களையும் வரவேற்று, அதாவது இந்த தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். இந்த சப்ஜெக்ட் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே செய்தியாக விநாயகர் சதுர்த்தி மூலமாக மக்கள்கிட்ட கொண்டு போகிற வேலையை இந்து முன்னணி பேரியக்கமானது சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். தமிழகத்துக்கு ஆபத்து, குறைந்து வரும் ஜனத்தொகை, இந்து மக்கள் ஜனத்தொகை. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கருத்து எதுக்காக சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, தமிழ் இந்தியா முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு சதவீதம் இருந்த இந்து மக்கள் தொகை வந்து எண்பது சதவீதமாக குறைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் அதே அளவுக்கு மாற்று மதத்தில் முஸ்லீம் மதம் வந்து நாற்பத்தி மூணு சதவீத அளவுக்கு அவங்களோட விகிதாச்சாரம் வந்து இனப்பெருக்கத்தில் அதிகமாயிருக்கு. இந்த சூழ்நிலை நீடித்தால் தமிழகத்தில் வந்து இந்துக்கள் வாழ்வது கொஞ்சம் சிரமம்தான். உதாரணத்துக்கு நிறைய விஷயம் சொல்லலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கோலம் போட்டிருந்த இந்து பெண் ஒருத்தர் வந்து முஸ்லீம் ஒருத்தர் வந்து படம் எடுத்தார். படம் வீடியோ எடுத்துட்டு இந்த பகுதியிலெல்லாம் கோலம் போடக்கூடாதுன்னு சொன்னார். மறுபடியும் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த பெண்கள் எல்லாம் வந்து ரெண்டு குழந்தை யார் பெற்றுட்டாங்களோ அவங்களாம் தெரிஞ்சுன்னா கேட்காமலேயே வந்து கருத்தடை பண்ணுறாங்க. இது வந்து ஒன்லி இந்து இந்து மக்களுக்கு மட்டும்தான் செய்யறாங்க, மாற்று மதத்துக்கெல்லாம் செய்யறது இல்லை. இந்து முன்னணி பேர் இயக்கமானது நான் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி மூலமாக தமிழ்நாட்டுக்கு கே தமிழ்நாடு அரசுக்கு கேட்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஜனத்தொகை வந்து கட்டுப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா இந்துக்களுக்கு மட்டும் அது செய்யக்கூடாது, அனைவருக்கும் சமமாக ஒரு சட்டம் கூட வந்து நீங்கள் அதை பண்ணினீங்கன்னா நாங்கள் ஏற்றுக்குவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை வந்து பெருகக்கூடாது, இந்துவோட மக்கள் தொகை பெருகக்கூடாதுங்கிறக்காக என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, முதல் விளம்பரம் பண்ணுறான் இந்துக்களுக்கு மட்டும். அதாவது திருநீர் பொட்டு வச்ச இந்து ஃபோட்டோ போட்டு நாம் இருவர் நமக்கு இருவர்னு சொல்கிறான். இதே வந்து மாற்று மதத்தினரோட ஒரு அமைப்பு வந்து அவங்க போடுறது இல்லை. இப்போ என்னன்னா நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு வந்து விளம்பரம் பண்ணுறாங்க கவர்மெண்ட். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நாமே குழந்தை நமக்கு எதுக்கு குழந்தைன்னு சொல்கிறான். அதனால் இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பாக நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கு கேட்டுக்கொள்வது என்னன்னு கேட்டிங்கன்னா, சட்டம் கொண்டு வந்தீங்கன்னா அனைவருக்கும் சமமாக இருக்கணும், அப்போ தான் வந்து அதை நாங்கள் வந்து ஏற்றுக்குவோம் அப்படிங்கிறத வந்து ஒரு கோரிக்கை நாங்கள் இது மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். பாரத் மாதா கி ஜெய்.